வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி சில ஹிந்தி வார்த்தைகளை பார்ப்போம். சப்பாத்தின்றதுக்கு ரோட்டின்னு சொல்லுவாங்க, அவங்க ரோட்டின்னு சொல்லுவாங்க. நம்ம ரொட்டின்றது வந்து ப்ரெட்டுக்கு சொல்கிறோம், பட் அவங்க ரோட்டின்னு சொல்லுவாங்க ஹிந்தியில், ரோட்டி, ஆர்ஓடிஐ. அப்புறம் நம்ம அரிசி ரைஸுக்கு வந்து Chawal அப்படின்வாங்க, Chawal ரைஸுக்கு Chawal அப்படி சொல்லுவாங்க. பால் வந்து Doodh, தூது பேடா சொல்கிறோம் இல்லையா, சாவலுக்கு வந்து தூது சொல்லுவாங்க. உப்புக்கு வந்து Namak அப்படின்வாங்க, உப்புக்கு Namak salt. சீனி சர்க்கரைக்கு வந்து அவங்களும் சீனி தான் சொல்லுவாங்க. நம்ம கிராமப்புறத்துலலாம் சீனி தானே ஜா ஜாஸ்தி சொல்லுவாங்க, அது மாதிரி சீனி. காய்கறிக்கு வந்து Sabzi அப்படின்வாங்க, Sabzi Sabzi அப்படின்வாங்க. இது மாதிரி இப்போ இதெல்லாம் ஹிந்தி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், நீங்கள் போயிட்டு அதை பா படித்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ கோதுமை மாவுக்கு வந்து ஆட்டான்னு சொல்லுவாங்க, கோதுமை மாவுக்கு ஆட்டா. அண்ணன் தம்பிக்கு வந்து பாய் அப்படின்வான். பாய்னா சோட்டா பாய்னா சின்ன தம்பி, படா பாய்னா அண்ணன், பெரிய அண்ணன். அக்கா தங்கைக்கு ரெண்டு பேருக்குமே பெஹன் தான். சோட்டி பெஹன்னா சின்ன தங்கை, படி பெஹன்னா பெரிய அக்கா. அக்கான்னு சொன்ன போகிறோம் அக்கா, படி பெஹன்னா அக்கா. மகன்றதுக்கு பேட்டா அப்படின்வாங்க, மகளுக்கு பேட்டி. மகனுக்கு பேட்டா, மகளுக்கு பேட்டி. நண்பனுக்கு வந்து தோஸ்து, என்னப்பா தோஸ்துன்னு சொல்கிறோம் இல்லையா, தமிழையும் யூஸ் பண்ணுவோம் அந்த வேர்டு தோஸ்த். நண்பனுக்கு வந்து தோஸ்த். ஆணுக்கு வந்து ஆத்மி, ஆத்மி, ஏஏடிஎம்ஐ ஆத்மி. பெண்ணுக்கு வந்து ஔரத், ஔரத். இதெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், நீங்கள் படிங்க. எப்படி என்ன இப்போ ப்ரொனன்சியேஷன் நான் எப்படி பண்ணுறேன்றதை பார்த்துக்குங்க. ஔரத், ஆத்மி, ஔரத். தோஸ்துனா ஃப்ரெண்டு, பேட்டினா பொண்ணு. இப்போது முன்னாடியே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், கல்லுன்றதுக்கு வந்து நேற்று, நேற்றுக்கும் வந்து கல் சொல்லுவாங்க, நாளைக்கும் கல் சொல்லுவாங்க. தமிழில் நேற்று சொல்லுவோம், நாளைக்கு வந்து நாளை சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி இது இது வந்து. ஆனால் இன்னைக்குன்றதுக்கு வந்து ஆஜ் அப்படின்வாங்க. இன்று, இன்றுக்கு வந்து ஆஜ். இப்போதுக்கு வந்து அபி, இப்போக்கு வந்து அபி. சீக்கிரம் வந்து ஜல்தி, சீக்கிரம் ஜல்தி பண்ணுப்பா, ஜல்தி பண்ணுப்பான்னு சொல்கிறோம் இல்லையா, ஜல்தி. தாமதமுக்கு வந்து தேர், தேர். காலைக்கு வந்து சுபா, காலைக்கு சுபஹ. தாமதத்துக்கு தேரு, சீக்கிரம் வந்து ஜல்தி, ஜல்தி.